ஷெஃப் MadhampattyRangaraj அவருடைய முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமலே இரண்டாவதா திருமணம் பண்ணியிருக்கிறாரு. வதந்திகளை உண்மையா மாத்தக்கூடிய அசாத்திய துணிச்சல் செலிபிரிட்டிகளுக்கு மட்டுமே சாத்தியம். சமீபத்துல கூட அவருடைய முதல் மனைவி ஸ்ருதி இது வதந்தி, இதை யாரும் நம்ப வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை இது வதந்தியா தான் இருக்குமோன்னு நம்பின பல பேர்ல நானும் ஒருத்தி. ஆனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தன்னோட ரிலேஷன்ஷிப்ல இருந்த ஜாய் கிறிசல்டாங்கிறவங்கள மேரேஜ் பண்ணி அந்த வதந்தியை உண்மையாக்கி இருக்கிறாரு ரங்கராஜ். நம்ம வாழ்க்கையில பயணிக்கிற வழி எங்கும் ஆணோ பெண்ணோ நிறைய நபர்களை பார்க்கவும் அவங்களோட பழகுறதுக்குமான வாய்ப்புகள் நடக்கும். அப்படி பார்த்து பழகி நமக்கு பிடிச்ச நபர்களை எல்லாம் திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைச்சா இந்த உலகத்துல உறவுகள் எப்படி நீடிக்கும்? வெளியே பார்க்கும்போது அழகா தெரியிற ஆட்களுடைய முழு எண்ணமும் அவங்களோட இருந்து பயணிக்கும் போதுதான் மத்தவங்கள்ட்ட வெளிப்படும். குக் வித் கோமாளில ஆடை வடிவமைப்பாளரா வந்த பெண் தான் ஜாய் கிறிசல்டா. ரெண்டு பிள்ளைகளுக்கு தகப்பனான, அதுவும் முறைப்படி விவாகரத்தாகாத ஒருவரை ஏன் திருமணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாங்கன்னு தெரியல. கிறிசல்டா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இதை பத்தி ஷேர் பண்ணியிருந்தப்ப ரங்கராஜுடைய ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஸ்ருதி தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அப்ப கூட ரங்கராஜ் இதை பத்தி வாயே திறக்கல, அமைதியா தான் இருந்தாரு. இப்பவும் அந்த பெண் தான் இந்த செய்தியை வெளியிட்டு இருக்காங்க. மொத்தத்துல ரங்கராஜ் மறைந்து வாழ போட்ட திட்டம் தகர்த்தெறியப்பட்டிருக்கு. ஆனா இப்படியான ஒரு வாழ்க்கைங்கிறது சரியானது தானா? முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமலேயே ரெண்டாவது திருமணம், அதுவும் ஆறு மாத கர்ப்பிணியான பின் திருமணம் செய்யறதும் சட்ட ரீதியான சிக்கல்களை எதிர்கொள்றதெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க, அது அவங்க விருப்பம். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், இதே மாதிரி மனைவி வேற ஒருத்தரோட தொடர்புல இருந்து ஆறு மாதம் கருவுற்று முதல் கணவரை விவாகரத்து செய்யாமலேயே ரெண்டாவது திருமணம் செஞ்சா அந்த பொண்ணுக்கு இந்த சமுதாயத்துல என்ன பேரு? அடிப்படையிலேயே இருக்கிற ஆணாதிக்க சிந்தனை எல்லா பழியையும் பெண்கள் மேலதான் போடும். ஆனா MadhampattyRangaraj விஷயத்துல ஜாய் கிறிசல்டா அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி ரெண்டு பசங்க இருக்கிறது தெரிஞ்சும் இதை பண்ணிருக்காங்கன்னா இந்த சமூகம் சொல்ற கெட்ட சொல் அவங்களுக்கும் பொருந்தும்.